களத்துக்கே வரமாட்டேன், வந்து நான் வீட்டுக்குள்ளே தான் இருப்பேன், ஆன்லைன்லேயே எல்லாமே ஆன்லைன்லேயே ஓட்டு போட்டு ஆன்லைன்லேயே முதலமைச்சர் ஆகலாமா? இப்போ இந்த கவின்கிறது வந்து ஒரு காதல் சம்மந்தப்பட்ட விஷயம், ரெண்டு சமூகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. அப்போ யாராவது ஒருத்தர் போய் நம்ம சப்போர்ட் பண்ணோம்னா இன்னொரு சமூகத்துடைய வாக்கு கிடைக்காம போயிடும் அப்படிங்கிற இந்த ஒரு ஒரு சீப் பாலிடிக்ஸ் தான் சொல்லணும். இதை இறந்து போனதை சாதி மதத்தை விட்டுருங்க. ஒரு ஒரு பையன் இறந்து போயிருக்காங்க, குறைந்தபட்சம் ஆறுதலாக சொல்லியிருக்கணும். அந்த ரசிகர்களை ஓட்டு போடுறதுக்கும் விசில் அடிக்கிறதுக்கும் மரத்து மேலே ஏறுறதுக்கும் சேரை தூக்குறதுக்கு மட்டும்தான் அந்த ரசிகர்களை பயன்படுது. இது என்ன அரசியல்? அப்போ விஜயினுடைய அரசியலை போக்குற பார்க்க பார்க்குறப்ப விஜய்க்கே தன் நம்பிக்கை இழந்துட்டாரு, தன்னம்பிக்கை இழந்துட்டாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுங்கிறதான் வரக்கூடிய அந்த விஜயினுடைய செயல்பாடுகள் நமக்கு தெரியுது. மக்களை சந்திச்சு என்ன சொல்வீங்க? போகிற இடத்துல மக்கள் கேட்குறாங்க, நீ ஏன் கவின் வீட்டுக்கு ஏன்பா போகல? அஜித்குமார் வீட்டுக்கு போனால் நீங்கள் ஏன் கவின் வீட்டுக்கு ஏன் போகல? கவினுக்கு ஆதரவு சொல்லல? அப்போ சாதி ரீதியான பிரச்சனைனா ஒரு சாதிக்கு சப்போர்ட் பண்ணால் இன்னொரு சாதி ஓட்டு விழக்கூடாதுன்னு சாதி அரசியல் பண்ணுறியா அப்படின்னு கேட்பாங்கல்ல மக்கள். எப்பயாவது மாதத்துக்கு ஒருக்கா வந்து வீட்டை விட்டு வெளியில் வர்றது, ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் போயிடுறது, திருப்பி வீட்டுக்குள்ள போய் அடைச்சிக்கிறது, இது என்ன அரசியல் இது? அவர் ஜேவின்னா ஜோசப் விஜய் கிடையாதான், ஜனநாயகன் விஜயான். ஏன் இவ்வளோ நாளாக ஏன் ஜேவி நீங்கள் எங்கே போனீங்க? ஜேவி மிஸ்டர் ஜேவி நீங்கள் இவ்வளோ நாளாக எங்கே போனீங்க? உங்களை விஜயா தானே நாங்கள் கொண்டாடணும், விஜயா தானே காசு கொடுத்து படம் பார்த்தோம், விஜயா தானே எங்களுக்கு தெரியும். அரசியல் கட்சி ஆரம்பிச்சு ஜேவியா மாறிட்டீங்க திடீர்னு. ஒரே பாட்டில் எல்லாத்தையும் மாற்றிடுவாருங்கிற ஒரு கூட்டம் தான் இருக்குது. சித்தாந்த ரீதியாகவோ தமிழ்நாட்டினுடைய நிலைமையோ மாநில உரிமைகளோ எதை பற்றியுமே அவங்களுக்கு தெரியாது.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் சுபேர் சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நலமா இருக்கீங்களா சார்? விஜய் அவர்கள் நேற்று டிவிகே my TVK app அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்பை வெளியிட்டிருக்கார்கள். இதனால் மக்களுக்கு என்ன பயன் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, முதல்ல அவங்களுக்கே இது பயன்படுமா அப்படிங்கிறது சந்தேகம். ஏன்னா இன்றைக்கி ஆப்பில் வந்து உறுப்பினர் சேர்க்கை நடத்திலாம் ஒரு கட்சி நடத்த முடியாது. களத்துக்கு வரணும், போராட்டங்கள் பண்ணணும், பிரச்சனைகளை பேசணும், மக்களை வந்து போய் க சேரணும். அப்படி தான் ஒரு கட்சி ஆரம்பிக்க முடியும். கட்சியில் அப்படி தான் மக்கள் சேருவாங்க. இப்போ ஏதாவது ஒரு கட்சியில் ஒருத்தர் சேர்றாரு அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் வேணும்ல. விஜய் இப்போ இப்போ நாம் தமிழர் எடுத்துட்டிங்கன்னா அவர் பேசுகிறாரு, ஒரு விஷயம் அவங்களுக்கு பிடிக்குது, அதில் விமர்சனங்கள் வந்தாலும் கூட அது ஏதோ ஒரு சித்தாந்தத்தை பேசுகிறாரு, அதை நம்பி போகிறாங்க. பாஜக எடுத்துக்கிட்டிங்கன்னா பாஜக அவங்க ஒரு மதவாத சித்தாந்தத்தை பேசுகிறாங்க, அதை நம்பி போகிறாங்க. திமுக அதிமுக இருக்கிறாங்க, அவங்க ஒரு சித்தாந்தத்தை பேசுகிறாங்க. இப்போ எதுவுமே பேச மாட்டேன், களத்துக்கே வரமாட்டேன், வந்து நான் வீட்டுக்குள்ளே தான் இருப்பேன், ஆன்லைன்லேயே எல்லாமே ஆன்லைன்லேயே ஓட்டு போட்டு ஆன்லைன்லேயே முதலமைச்சர் ஆகலாமா?
இல்ல, அதுல ஒரு குறிப்பு சொல்லியிருக்காங்க. என்னன்னா, இப்போ வந்து மாவட்ட செயலாளர்கள் தங்கள் தொகுதியில ஏதாவது பிரச்சனை இருந்தது அப்படின்னா அந்த டிவிகே ஆப்ல வந்து சொல்லும் போது விஜயை நேரடியா தொடர்பு கொண்டு அந்த மாவட்ட செயலாளரிடம் என்ன பிரச்சனைன்னு கேட்பாராம். கேட்டு அதுக்கு அடுத்து என்ன சார் பண்ண முடியும்?
இல்லை, முதல்ல மாவட்ட செயலாளர் பல மாவட்டங்களில் ஒன்றும் போடாமல் இருக்கிறாங்க, நிர்வாகிகள் போடாமல் இருக்கிறாங்க. அதெல்லாம் பண்ணிவிட்டு கட்சி வளர்ந்த பிறகு இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பயன்படும். இப்போ முதலில் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து மக்களை போய் சந்திக்கணும்.
பிரச்சனைகளை பேசணும். நீங்கள் எதுக்குமே வர மாட்டீங்க. ஏன் இந்த கவின் வழக்குக்கு போல, கவின் கொலைக்கு போல
ஆஹ் நிச்சயமாக சார். அந்த அஜித் குமாரனுடைய வீட்டுக்கு நேரடியாக சென்றார் விஜய் அவர்கள். கவினுடைய இறப்பு விஷயமா அவர் நேரடியா செல்லல அப்படின்னும் போது ஆஹ் செல்லலையோ அறிக்கை கொடுக்கல, இதெல்லாம் பார்க்கும்போது
அறிக்கை கூட கொடுக்கல இது வரைக்கும். இல்லை, அறிக்கை மட்டும்தான் அவர் முதல்ல கொடுப்பார், அதுவும் கொடுக்கல.
இல்ல சாதிய ரீதியாக இருக்கிறதால தொடுவதற்கு பயப்படுறாரான்னு ஒரு கேள்வி.
இல்லை இல்லை என்னன்னா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நடந்த அந்த மடப்புரம் கொலை, அஜித்குமார் கொலைங்கிறது வந்து நேரடியாக போலீஸ் சம்மந்தப்பட்டிருக்கு. போலீஸ் சம்மந்தப்பட்டால் போலீஸ் யாருடைய கண்ட்ரோல் இருக்குது? மாநில அரசின் கண்ட்ரோல் இருக்குது.
ஆமா
இப்போ ஆளுங்கட்சியே குறை சொல்லலாம், அப்போ அதை வைத்து ஒரு அரசியல் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு அதை கையில் எடுக்கிறார். இப்போ இந்த கவின்கிறது வந்து ஒரு காதல் சம்மந்தப்பட்ட விஷயம், ரெண்டு சமூகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. அப்போ யாராவது ஒருத்தர் போய் நம்ம சப்போர்ட் பண்ணோம்னா இன்னொரு சமூகத்துடைய வாக்கு கிடைக்காம போயிடும் அப்படிங்கிற இந்த ஒரு ஒரு சீப் பாலிடிக்ஸ் தான் சொல்லணும். இதை இறந்து போனதை சாதி மதத்தை விட்டுருங்க. ஒரு மா ஒரு பையன் இறந்து போயிருக்காப்புல, குறைந்தபட்சம் ஆறுதலாக சொல்லியிருக்கணும்.
ஆமா, நீங்க சொல்வது போல அறிக்கை விட்டுருக்கலாம்.
நீங்கள் அறிக்கை மட்டும் தானே விடுறாரு, அந்த அறிக்கையாவது கொடுத்துருக்கலாம். இறந்து போன குடும்பத்துக்கு ஆறுதல், ஆறுதல் சொல்கிறதுக்கு எந்த ஜாதி மதம்ங்கிறது தேவையில்லை. ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்கு, அந்த இழப்புக்கு ஒரு மனிதாபிமானம் உள்ள மனிதனாக நம்ம ஒரு இரங்கல் தெரிவிக்கிறது, ஆதரவு கொடுக்கறது, அவர்கள் பக்கம் நிற்கிறதுங்கிறது அறம். அதற்கு பிறகு அதில் என்ன நடந்திருக்குங்கிறது அதுக்கு நீதி விசாரணை நடக்கும், சம்மந்தப்பட்டவங்க தண்டிக்கப்படுவாங்க. முதலில் ஒரு இழப்பு நடந்திருக்கு, அந்த இழப்பு நடந்த அந்த குடும்பத்துக்கு நம்ம ஒரு ஆறுதல் சொல்கிறோம். எதுக்கு இறந்த வீட்டில் போய் ஆறுதல் சொல்கிறாங்கன்னா, நாங்கள்லாம் இருக்கிறோம், கவலைப்படாதீங்க, இத்தனை பேர் நாங்கள் இருக்கிறோம், உங்களுக்கு பின்னாடி இருக்கிறோங்கிற ஒரு ஆறுதல் சொல்கிறது தான்.
ஆமா
குறைந்தபட்ச ஆறுதல் கூட சொல்ல இன்னைக்கு வரைக்கும் வாய் திறக்கல விஜய். விஜயினுடைய சமீபகால அரசியல்லாம் பார்க்குறப்ப அவருக்கு ரிசல்ட் தெரிஞ்சிருச்சுங்கிற மாதிரி தான் சந்தேகம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுடைய முடிவுகள் அவருக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறதுனால யாருமே இந்த வேலையை செய்ய மாட்டாங்க. புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கிறவர், ஒரு பெரும் இளைஞர் கூட்டத்தை வச்சிருக்கிறவர், அந்த கூட்டத்துக்கு நீங்கள் ஏதாவது அட்வைஸ் பண்ணியிருக்கணுமா இல்லையா? இது ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கங்க. இனிமேல் நம்ம க இயக்கத்தில் இருக்கக்கூடிய தம்பி தம்பிகள், நண்பா நம்பிகள் சாதி மதத்தை பற்றி பேசாதீங்க.
நிச்சயமா இவர் சொன்னா பல மக்களுக்கு சென்றடையும் இல்ல சார்?
கேட்கக்கூடிய இடத்துல அந்த ஒரு குரூப் இருக்கு, ஒரு கூட்டம் இருக்கிறாங்க. அப்போ அதை இவர் வந்து முன்னுதாரணமாக சொல்லணுமா இல்லையா? இந்த மாதிரி சாதி மத அந்த கொலை செய்யப்பட்டவன் ஒரு இளைஞன், கொலையாளியும் ஒரு இளைஞன் அப்படிங்கும்போது அந்த இளைஞர்கள் ஒரு கூட்டத்தை வச்சிருக்கீங்க நீங்கள்.
ஆமா ஆமா,
நீங்கள் இது ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கணும், தயவு செய்து யாரும் இந்த மாதிரியான வேலையை செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்கணுமா இல்லையா? அப்போ அந்த ரசிகர்களை நீங்கள் எதுக்கு மட்டும் பயன்படுத்துறீங்க? அந்த ரசிகர்களை ஓட்டு போடுறதுக்கும் விசில் அடிக்கிறதுக்கும் மரத்து மேலே ஏறுறதுக்கும் சேரை தூக்குறதுக்கு மட்டும்தான் அந்த ரசிகர்களை பயன்படுத்தும். இது என்ன அரசியல்? அப்போ விஜயினுடைய அரசியலை போகிற பார்க்க பார்க்குறப்ப விஜய்க்கே தன் நம்பிக்கை இழந்துட்டாரு, தன்னம்பிக்கை இழந்துட்டாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுங்கிறதான் வரக்கூடிய அந்த விஜயினுடைய செயல்பாடுகள் நமக்கு தெரியுது.
இல்ல தன்னம்பிக்கை இழந்து விட்டார் நீங்க சொல்றீங்க. ஆனா எப்படி ஓரணியில் தமிழ்நாடுன்னு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டினாங்களோ அதே போல் மக்கள் விரும்பும் முதல்வர்னு விஜயினுடைய படம் போட்டு அதே மாடல்ல ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஏற்கனவே இவர் தான் சொல்கிறார், என்னை பார்த்து தான் திமுக காப்பி அடிச்சதுன்னு சொன்னார் இல்லையா? அப்புறம் ஏன் நீங்கள் செய்கிறீங்க?
நீங்கள் ஏன் செய்கிறீங்க? இப்போ வீட்டு வீட்டுக்கு போகிறது, மக்களை சந்திக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட மக்களை சந்திச்சு என்ன சொல்லுவீங்க? போகிற இடத்துல மக்கள் கேட்குறாங்க, நீ ஏன் கவின் வீட்டுக்கு ஏன்ப்பா போகல? அஜித்குமார் வீட்டுக்கு போனால் நீங்கள் ஏன் கவின் வீட்டுக்கு ஏன் போகல? கவினுக்கு யாரும் சொல்லல? அப்போ சாதி ரீதியான பிரச்சனைனா ஒரு சாதிக்கு சப்போர்ட் பண்ணால் இன்னொரு சாதி ஓட்டு விழக்கூடாதுன்னு சாதி அரசியல் பண்ணுறியா அப்படின்னு கேட்பாங்கல்ல மக்கள்.
ஆமா
அப்போ இது என்ன அரசியல் இது? நீங்கள் நியாயமான நபராக இருந்தால் எல்லா விஷயத்துக்கும் பேசணும், எல்லா விஷயத்துக்கும் குரல் கொடுக்கணும். இப்போ தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் இந்தியா முழுக்க பிரச்சனை போயிட்டு இருக்கு. இதுவரைக்கும் வாயே திறக்கல. அப்படி ஒரு சம்பவம் நடக்குதான்னு கூட தெரியாது. தேர்தல் ஆணையம் என்ன கொண்டு வர்றாங்கன்னா, தீவிர வாக்காளர் சேர்ப்பு முகாம் எஸ்ஐஆர்னு ஒன்று கொண்டு வர்றாங்க.
ஆமா ஆமா.
அது பீகாரில் கொண்டு வர்றாங்க. பீகாரில் என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய ஒரு கோடி வாக்காளர்கள் வந்து இந்த இழக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கு. நீதிமன்றம் கடுமையான கேள்விகள்லாம் கேட்குறாங்க. அது Aadhaar card, ration card, voter I D எதுவுமே வந்து வாக்களிக்கக்கூடிய தகுதி உள்ள ப்ரூஃப் கிடையாதுங்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு பிறந்த எல்லாருமே நீங்கள் உங்கள் பெற்றோருடைய பெர்த் சர்டிஃபிகேட் கொண்டு வந்தால் தான் நீங்கள் ஓட்டு போட முடியுங்கிற ஒரு பேராபத்தை, ஒரு ஜனநாயக படுகொலையை இன்றைக்கி வந்து தேர்தல் ஆணையம் செய்யுது. இதுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் கண்டனம் தெரிவிக்கிறாங்க. நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சிகள் வந்து பெரிய ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணுறாங்க. இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு வந்து அவங்க வந்து அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது. நீதிமன்றம் அடுக்கடுக்கான கேள்விகள் கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாங்க. அந்த எஸ்ஐஆர் வந்து தமிழ்நாட்டில் கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. கிட்டத்தட்ட எழுபது லட்சம் வட இந்தியர்கள் தமிழ்நாட்டில் வாக்காளர்களாக இருக்காங்க.
இல்ல, இன்னைக்கு அதை seeman பிரஸ் மீட்டாக சொல்லி இருக்கிறார்.
அதான் சொல்றான், இது ஒரு முக்கியமான விஷயம். நம்மளுடைய ஜனநாயக பறிபோகக்கூடிய விஷயம், நம்மளுடைய உரிமைகள் பறிபோகக்கூடிய விஷயம். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை எட்டு கோடி பேர்ல எட்டு லட்சம் பேர் அவங்க இருக்கிறாங்கன்றாங்க. கிட்டத்தட்ட பத்து பர்சன்ட் டென் பர்சன்ட்டுங்கிறது ஒரு வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கக்கூடிய இடம்.
ஆமா
பாஜகவை சேர்ந்தவர்கள் ஒரு எட்டு பர்சன்ட் பத்து பர்சன்ட் இவங்களும் சேர்ந்தா அவங்க ஆட்சி அமைக்க கூட கூட வாய்ப்பு இருக்கு. இப்போ யாரை யார் தமிழ்நாட்டை ஆளணும்னு யார் முடிவு பண்றது? இப்படி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. இந்த கூமுட்டைகளுக்கு அதெல்லாம் தெரியுமா என்னன்னு தெரியல. ஒன்றும் வீட்டுக்குள்ளேயே படுத்து கிடக்குங்க. ஒன்றும் கோபம் தான் வருது நமக்கு இதை பார்க்குறப்ப. இன்னைக்கு கட்சிகள் சார்ந்து எல்லா கட்சிகளும் இதை பற்றி பேசிட்டாங்க.
ஆமா.
தமிழ்நாட்டில் அதிமுகவை தவிர அவங்க என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல.
ஏன்னா அவங்க பாஜகவுடன் கூட்டணியில இருக்கிறாங்க.
கீழே இருக்கிற எல்லா கட்சிகளும், நாம் தமிழராக இருக்கட்டும், இந்த வேல்முருகனுடைய டிவிகேயாக இருக்கட்டும், எல்லா கட்சிகளுமே கடுமையாக எதிர்க்கிறாங்க. விசிகா தலைவர் திருமாவளவன் சொல்றாரு, அனைத்து கட்சி கூட்டத்தை உடனே கூட்டுங்க, இதுக்கு உடனே முடிவு கட்டணும், தமிழுடைய உரிமையை இழந்துகிட்டு இருக்கிறோம், தமிழ்நாட்டை யாரோ ஆளணும்னு யாரோ முடிவு பண்ணக்கூடிய நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம்.
நிச்சயமா தமிழ்நாட்டுல தமிழர்களுக்கே அகதி நிலை ஏற்பட்டுரும்.
அகதி நிலை இலங்கையில் இதே மாதிரி தான் நடந்துச்சு. கடந்த பத்து ஆண்டுகளில் இவங்க திட்டமிட்டே கொண்டு வந்து குடி வச்சிருக்கிறாங்க. நம்ம பாவனங்களுக்கு வே வேலை வாய்ப்பு கொடுத்தா இவங்க வந்து குடியுரிமையே வாங்கியிருக்கான், தமிழ்நாட்டை ஓட்டு போடக்கூடிய அந்த உரிமையே வாங்கிட்டான் அப்படிங்கிற நிலைமைக்கு இன்னைக்கு ஒரு ஆபத்தான விஷயம் போயிடுது. இதை பற்றிலாம் பேசுறது இல்லை, இதை எதுவுமே பேசுறது கிடையாது. எப்பயாவது மாதத்துக்கு ஒருக்கா வந்து வீட்டை விட்டு வெளியில் வர்றது, ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் போயிடுறது, திருப்பி வீட்டுக்குள்ளே போய் அடைச்சிக்கிறது. இது என்ன அரசியல் இது?
இன்னொரு விஷயம் சார், இதே மாதிரி இப்ப நம்ம பாஜகவை வந்து மதத்தை வைத்து அரசியல் செய்றாங்கன்னு சொல்றோம். இதே அரசியலை தான் வந்து விஜயும் கட்டமைக்க போகிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் வந்து ஜேவி அப் நம்முடைய முதல்வர் ஜேவி அப்படின்றாரு, ஜோசப் விஜய் அப்படின்னு அந்த பெயரை அழுத்தமாக சொல்வது கிறிஸ்துவ மதத்தை முன்னிறுத்துவதற்காக தான் அப்படின்னு ஒரு பேச்சு இருக்குல்ல சார், இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதுக்கு சில பேர் முட்டு கொடுத்தாங்க பாருங்க. ஜனநாயகன் விஜயான், அவர் ஜேவினா ஜோசப் விஜய் கிடையாதான், ஜனநாயகன் விஜயான். ஏன் இவ்வளோ நாளாக ஏன் ஜேவி நீங்கள் எங்கே போனீங்க? ஜேவி மிஸ்டர் ஜேவி நீங்கள் இவ்வளோ நாளாக எங்கே போனீங்க? உங்களை விஜயா தானே நாங்கள் கொண்டாடணும், விஜயா தானே காசு கொடுத்து படம் பார்த்தோம், விஜயா தானே எங்களுக்கு தெரியும். அரசியல் கட்சி ஆரம்பிச்சு ஜேவியா மாறிட்டீங்க திடீர்னு. அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறோம் பொட்டு வைக்கிறீங்க, அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறோம் பொட்டு எடுக்கிறீங்க, அரசியல் கட்சி ஆரம்பிச்சப்ப குல்லா போடுறீங்க. ஏன் சிஏஏன்னு ஒரு பிரச்சனை வந்து இந்தியா முழுவதும் இஸ்லாமியர்கள் படாத பாடுபட்டாங்களே, அப்போல்லாம் நீங்கள் எங்கே போனீங்க?
ஆமா,
எதை பற்றியாவது பேசியிருக்கீங்களா? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ விஜய்க்கு கொடுக்கப்பட்ட வேலை என்னென்னா, பாஜகவுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் பி டீம்லாம் கிடையாது, மெயின் டீமே விஜய் தான். விஜய்க்கு கொடுக்கப்பட்ட வேலை என்னென்னா, சிறுபான்மை வாக்குகள், தலித்து வாக்குகளை, அது முதல் தலைமுறை வாக்குகளை விஜயை வைத்து சிதறடிக்கக்கூடிய வேலையை செய்யணும்.
இல்ல அது சாத்தியமா சார்? அது
இல்லை, அதுக்கு பின்னாடி தான் எந்த சித்தாந்தமும் எந்த புரிதலும் இல்லாத ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு எதுவும் தெரியாது. அவங்களுக்கு ஜேவின்னு சொன்னாலும் என்னன்னு தெரியாது, இது ஈவின்னு சொன்னாலும் என்னன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. அவங்களுக்கு தேவை தளபதி விஜய் ஒரே பாட்டில் எல்லாத்தையும் மாற்றிடுவாருங்கிற ஒரு கூட்டம் தான் இருக்குது. சித்தாந்த ரீதியாகவோ தமிழ்நாட்டினுடைய நிலைமையோ மாநில உரிமைகளோ எதை பற்றியுமே அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்ச வந்து விஜய் வந்து எல்லாத்தையும் மாற்றிடுவார், விஜய் என்ன ஒரு பாட்டில் எல்லாத்தையும் மாற்றிடுவார் அப்படிங்கிற ஒன்று. அப்போ அவங்க கொடுக்கக்கூடிய வேலையை ஒவ்வொன்றா இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாரு. தொப்பி போட்டுட்டு போய் கஞ்சி குடிக்கிறது, பக்கத்தில் புர்கா போட்டுட்டு ஒரு பொண்ணை நிப்பாட்டி வச்சுக்கிறது, இப்போ கடைசியாக வந்து நானே ஒரு கிறிஸ்தவர் தான் ஜேவி அப்படின்றாரு. அப்போ அந்த நிலைமைக்கு வந்து நிற்கிறார். அப்போ அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலையை கரெக்டாக செய்கிறார். இப்போ அந்த ஏரியாக்குள்ளே மட்டும்தான் அந்த அரசியலை திரும்ப திரும்ப பண்ணிகிட்டே இருக்கிறார். அப்போ அதெல்லாம் சந்தேகம் வரதான் செய்யுது. உங்களை வந்து எச் ராஜா ஜோசப் விஜய்ன்னு சொன்ன பிறகு தான் நீங்கள் ஜோசப் விஜய்ன்னு சொல்ல ஆரம்பிக்கிறீங்க.
ஆமா
இவ்வளோ வருஷமாக கிட்டத்தட்ட ஐம்பது படத்துக்கு மேல் நடிக்கிற வரைக்கும் ஜோசப் விஜய் கிடையாது. உங்களுக்கு பிரச்சனை வந்தப்போ ஜோசப் விஜய்ன்னு சொன்னீங்க, அது கரெக்ட், தைரியமான முடிவு. ஆனால் அடுத்து கட்சி ஆரம்பிக்கிறோம், பொட்டு வச்சுட்டு கட்சி ஆரம்பிக்கிறீங்க, அப்புறம் விமர்சனம் வந்து அந்த பொட்டை எடுக்கிறீங்க.
ஆமா,
இப்போ உங்கள் நிலைப்பாட்டிலேயே வந்து சந்தேகம் நிறையா வருதா இல்லையா? பாஜக எதுக்கு உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்? தமிழ்நாட்டில் எத்தனையோ கட்சி தலைவர் இருக்காங்க, டெய்லி பயணம் பண்ணக்கூடிய தலைவர் இருக்காங்க. என் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எடுத்துங்க, எழுபது வயசு ஆகுது, இத்தனைக்கும் டெய்லி ஒவ்வொரு நாளும் ஒரு ஊருக்கு போகிறாரு, பயணம் பண்ணுறாரு. ஆர்ப்பம் அவருக்கு அரசியலில் பலருக்கும் மாறுபட்ட கருத்தாக இருந்தாலும் கூட ஒரு செயல்பாட்டில் இருக்கிறாரா இல்லையா, களத்தில் இருக்கிறாரா இல்லையா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உங்களுக்கு எதுக்கு பாதுகாப்பு? உங்களை யார் அச்சுறுத்தல் பண்ணா? ஆனால் இன்னொரு தகவல் சொல்கிறாங்க, இஸ்லாமிய தீவிரவாதி இல்லாமல் எங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்லி தான் அந்த பாதுகாப்பை வாங்கியிருக்கிறாரு.
எதற்கு சார் இஸ்லாமிய தீவிரவாதிகள் விஜயை டார்கெட் பண்ணுவாங்க?
ஏய் பாய், அவர் இந்த பீஸ்ட் இந்த மாதிரி ரெண்டு மூணு படங்களில் தீவிரவாதிகள் நடிச்சாங்கன்னா என் மேல் கோபமாக இருக்காங்க. அப்படி யாருங்க தமிழ்நாட்டில் கிடையாது. இது இது வரைக்கும் விஜய் எத்தனையோ படத்தில் நடிச்சிருக்காரு, யாரையும் அவர் வந்து இது பண்ண கிடையாது. அவர் சொல்லி அந்த பாதுகாப்பு வாங்கியிருக்கிறாரு, இஸ்லாமிய தீவிரவாதிகளாம் எனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு.
அப்போ விஜய் போடுறது ஒரு கபடதாரி நாடகம்னு சொல்கிறாருல, அது அவருக்கு தான் பொருந்தது. கபடதாரி நாடகத்தை போட்டுட்டு ஓட்டுகளை சிதறடிக்கக்கூடிய வேலைகளை பாஜக சொல் பேச்சை கேட்டுக்கிட்டு தமிழ்நாட்டில் இந்த ஒரு அரசியல் பண்ணுறாரு. இந்த இருபத்தி ஆறு தேர்தலோட அவர் அவருடைய அரசியல் சாயம் வெளுத்து போகும்.
இன்னொரு விஷயம் சார், சீமானுக்கு விஜய் எதிரி அப்படின்னு ஒரு போர் அறிவிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை டைட்டிலாக வைத்துக்கொண்டு விஜயினுடைய டிவி கே சேர்ந்தவர்கள் நான் எங்க விஜய் என்ன ஊழல் செஞ்சாரா அப்படி இப்படின்னு பேசுறாங்கல்ல சார், இது எதற்காக seeman அப்படி சொல்லியிருப்பாரு? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது ஒரு புரிதல் இல்லாத ஒரு தனம். அது இவர் ஒரு பதினஞ்சு வருஷமாக கட்சி நடத்துறாரு, ஒரு எட்டு பெர்சன்ட் what வாக்குகள் வாங்கியிருக்காரு, பல பிரச்சனைகளுக்கு பேசுகிறாரு, பல பிரச்சனைகளில் குரல் கொடுக்குறாரு, வழக்குகள் வாங்குறாரு, சில விஷயங்கள் அவர் பேசுறதுல முரண்பாடு இருக்குது, விமர்சனங்கள் வருது. அது அப்படி பார்க்குறப்ப இவர் வந்து களத்தில் இருக்கிற ப்ரூஃப் பண்ண கட்சியாக இருக்குது. நீங்கள் எப்படி இங்கே இதை போய் இதை போய் கம்பேர் பண்ணுவீங்க? டிவிகே விஸ் ntk அப்படிங்கிறதே வந்து ஒரு தவறான கம்பேரிசனாக நான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு களத்துக்கே வரலையே, களத்துக்கு வராத ஒரு கட்சி, ஒன்றும் வந்து வாக்கு வாக்கு சாவடியில் அந்த கவுண்டிங் ஆரம்பிக்காத ஒரு கட்சி, இன்னொரு கட்சியோட நீங்கள் வந்து போட்டின்னு சொல்கிறது வந்து என்ன? அவர் என்ன சொல்கிறாருன்னா, அது சோசியல் மீடியாவில் அந்த வாரியர்ஸ் தான் சொல்லிக்கிறாங்க டிவிகே தான் அப்படின்னு. ஆனால் அவர் என்ன சொல்றாரு, எனக்கு டிஎம்கே தான் போட்டிக்கிறார். டிஎம்கே போட்டின்னு சொல்கிறது வந்து உச்சபட்ச காமெடி. அது பல மணி ஆண்ட கட்சி, ஒன்றும் நீங்கள் களத்துக்கே போகாத கட்சி, வீட்டை விட்டு வெளியில் வராத ஒரு கட்சி அப்படிங்கிறது. இதை வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ரெண்டு தரப்புலையுமே இளைஞர்கள் நிறையா இருக்காங்க ரெண்டு கட்சியிலையுமே. அப்போ அதை வந்து ஒப்பிட்டு பார்த்து என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை எங்களுக்கு அவங்க தான் போட்டி அப்படிங்கிற மாதிரியான ஒரு வேலையை அறியாமையில் அவங்க பண்ணிகிட்டே இருக்கிறாங்க.
இல்ல அப்ப கூட சீமானிடம் இருக்கும் இளைஞர்கள் விஜயை நோக்கி செல்வார்கள் அப்படின்றது சாத்தியமா?
இல்லை, அது எனக்கு தெரிஞ்சு அப்படி செல்வதற்கான வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே வந்து ஏதோ ஒரு ஏதோ ஒரு சித்தாந்தம், அந்த சித்தாந்தத்துக்குள் நமக்கு விமர்சனம் இருக்குது இல்லைங்கிறத தாண்டி யதார்த்தத்தை சொல்லணும்னா ஒரு சித்தாந்தத்தை சொல்கிறார், ஒரு கொள்கை முடிவை சொல்கிறார், அதை நம்பி ஒரு கூட்டம் வர்றாங்க. ஆனால் அங்கே எதுவுமே இல்லையே. இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப அங்கே ஒன்றுமே இல்லை. என்ன கொள்கை, என்ன கோட்பாடு, என்ன சித்தாந்தம், என்ன பண்ண போறீங்க? திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள். திராவிடம் பேசுறதுக்கு இங்கே நிறைய கட்சி இருக்கு, தமிழ் தேசியம் பேசுறதுக்கு இங்கே கட்சி இருக்கே, நீங்கள் என்ன இருக்கு?
கண்டிப்பா
இப்போ திராவிடம்ன்றார், திராவிடம் பேசுறதுக்கு திமுக இருக்குது, அதிமுக இருக்குது. அதிமுக திராவிட கட்சியாங்கிறது சந்தேகம். ஆனால் திராவிடம் பேசுறதுக்கு திமுக இருக்குது, திமுக மாதிரியான குள்ள கட்சி ஏதாவது மதிமுக இருக்குது, அவங்க திராவிட கட்சி தான். பிசிகா இருக்குது, அது திராவிட கட்சி தான். திராவிடம் பேசுறதுக்கு நிறைய கட்சி இருக்குது தமிழ்நாட்டில். தமிழ் தேசியம் பேசுறதுக்கு ஒரு கட்சி இருக்குது. நீங்கள் எதுக்கு? நீங்கள் எதுக்கும் ஆல்டர்னேட்டிவ் கிடையாது, ஆல்டர்னேட்டிவ் பார்ட்டி கிடையாது. நீங்கள் நீங்கள் வந்து எதுக்காக வந்தீங்கன்னு உங்களுக்குமே தெரியல அது.
சார், நடப்பு கால அரசியல் குறித்து பல்வேறு புரிதலோடு விடைகள் கொடுத்தீங்க. நன்றி சார்.